சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பொய்யலூர் ஊராட்சியைச் சேர்ந்தவர் சரவணன், வயது 60, தி.மு.க. நிர்வாகி. தனது மகனுக்கு கல்லூரியில் சீட் வாங்க அமைச்சர் பெரிய கருப்பனை அணுகினார். பரிந்துரை கடிதம் தர மறுத்து சரவணனை அமைச்சர் அவதூறாக பேசி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. மன உளைச்சலில் இருந்த சரவணன் அமைச்சர் பெரிய கருப்பன் குறித்து சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்றை பதிவிட்டார். அதில், எனது மகனுக்கு கல்லூரியில் சீட் வாங்குவது தொடர்பாக பரிந்துரை கடிதம் குறித்து அமைச்சரிடம் பேசினேன். அப்போது என்னை அமைச்சர் தரக்குறைவாக பேசினார். 40 ஆண்டுகளாக திமுகவில் இருக்கிறேன். நான் வேறு கட்சிக்கு சென்றதில்லை. அமைச்சர் ஜாதி அரசியல் செய்கிறார். பல கோடி ஊழல் செய்துவிட்டு தொண்டர்களை புறக்கணிக்கிறார். இதை முதல்வர் ஸ்டாலின் கவனத்தில் கொள்ளாவிட்டால் சிவகங்கை மாவட்டத்தில் திமுக அழிந்துவிடும் என்று அந்த வீடியோவில் கூறியிருந்தார். இந்நிலையில் நேற்று இரவு தேவக்கோட்டை ரஸ்தா அருகே சரவணன் பைக்கில் சென்றார். அவரை ஆட்டோவில் பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் சரவணனின் டூவீலரில் மோதி அவரை கீழே விழ வைத்தனர். நிலை தடுமாறி கீழே விழுந்த சரவணனை அமைச்சர் பற்றி பேசுவியா என கேட்டு கும்பல் இரும்பு கம்பியால் அவரை சரமாரியாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். இரத்த காயங்களுடன் ரோட்டில் மயங்கி கிடந்த சரவணனை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு முதலுதவி சிகிச்சைக்கு உதவினர். அதைத் தொடர்ந்து சரவணன் காரைக்குடி போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். அமைச்சரின் தூண்டுதலின் பேரில் தன்னை கும்பல் தாக்கியதாக கூறினார். அமைச்சர் மற்றும் தாக்குதல் நடத்தியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். அங்கு வந்த டிஎஸ்பி பிரகாஷ் உடனே மருத்துவமனை செல்லுங்கள், பார்த்துக் கொள்ளலாம் என கூறி அமைச்சர் விவகாரம் என்பதால் விசாரணை செய்யாமல் நைசாக நழுவி சென்றார்.
உறுப்பினர் புதிய அட்டை வழங்குவதை பற்றி மாவட்ட செயலர் பேசிக் கொண்டிருந்தார். நானும் அதில் கலந்து கொண்டேன். எல்லா நிகழ்ச்சியும் முடிந்த பிறகு அமைச்சரிடம் உள்ளே சென்றேன். என் மகன் 12ஆவது படித்து தேர்ச்சி பெற்றுள்ளான். பள்ளியில் கல்லூரியில் சேர்ப்பதற்கு அவரிடம் கடிதம் வாங்குவதற்காக சென்றேன். அப்போது நீ வெளியே போயா, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. அது பிறகு வெளியே வந்து உட்காந்துருந்தேன். திரும்பி அவர் காரில் பயணம் செல்லும்போது மறித்து இந்த கடிதம் கொடுக்கணுமே அப்படின்னு. இன்னும் எப்போ பார்த்தாலும் உள்ளே வந்து தேடிக்கிட்டே இருக்க, அவதூறாக பேசி நான் சிரிச்சா நீ வந்துடுவியா அப்படின்னு தரக்குறைவாக பேசி பொம்பளையை சேலை கட்டின ஓலை என்னைய பொம்பளை ஓலை அவர் பார்த்தார். நான் கட்சி தொண்டன்னு பார்க்கல. சிரிச்சேன்னா என்ன அர்த்தம்? அது பொம்பளையை கூப்பிட்றதுக்கு தான் சமம். எனக்கு அசிங்கமாக போச்சு. கட்சி நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் எல்லோரும் நின்னாங்க. பக்கத்தில் மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி அக்காவும் இருந்தாங்க. நகரச் செயலாளர் குணசேகரன் இருந்தாங்க.
திமுக கட்சிக்காக 40 ஆண்டுகளாக உழைத்த நிர்வாகிக்கு நேர்ந்த துயர சம்பவம் கட்சி வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.